என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிடருடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தியே நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏடிஎம்கேக்கு நம்ம போடலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க? மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் நான் கொடுக்க போறதா சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய பொங்கலுக்கு பட்டு புடவை கொடுக்க போறதா சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு டிப்ஸ் வச்சிருக்கிறாரு. அதை கேட்டா நீங்க வந்து அதிர்ந்து போய் போறீங்க. அந்த டிப்ஸை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. 2026 ஏடிஎம்கேயோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு தேர்தல் வாக்குறுதிக்கு சொல்றதுக்கு முன்னாடி இப்பவே நான் மக்களுக்கு சொல்றேன்னு மதுரை மண்ணில இறங்கி போராடி பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு? மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கிறாரு டிஎம்கே ஆட்சி. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா 1500 ரூபாய் நாங்க கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நாங்க 5 வருஷம் ஆட்சியில இருக்கும்போது பொங்கலுக்கு எல்லாம் வந்து மகளிருக்கு வந்து பட்டு புடவை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ரேஷன் குடும்ப அட்டைதாரர் 2 லட்சம் பேருக்கும் வந்து பொங்கலுக்கு வந்து 2500 ரூபாய் வந்து பரிசு பொருள் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரொக்கமா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கடந்த 34 நாட்களா வந்து சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி திரு பழனிசாமி. ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து 10,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறதா புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. திமுகவுடைய கூட்டத்தை பார்க்கும்போது அண்ணா திமுகவுடைய கூட்டமும் பெரிய கூட்டம் தான் அப்படின்னு சொல்ல முடியுது. ஆனா பாஜகவோட கூட்டணி வச்சுட்ட ஒரே காரணத்தினால வந்து சிறுபான்மை மக்கள், ஏழை மக்கள்லாம் வந்து அவர் கூட வந்து அண்ணா திமுகவை கொஞ்சம் வெறுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்குது. அம்மா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது. எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் கூட்டணி வச்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்துல வந்து திமுக அரசே அமையும், அதுக்கான உத்தரவாதத்தை நாங்க கொடுக்கிறோம், மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பாங்க, இலவச பஸ் பயணம் கொடுத்துருக்கிறோம், மகளிர் உரிமை தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணிருக்கோம், இதை பல சாதகங்கள் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் எடப்பாடி திரு பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் என்ன சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கண்டிப்பா 2500 ரூபாய் வந்து பொங்கலுக்கு கொடுப்போம், பட்டு புடவை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ வரக்கூடிய பொங்கலுக்கு 2026ல கண்டிப்பா அனைத்து மகளிருக்கும் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் பட்டு புடவை கட்டிட்டு பொங்கல் கொண்டாட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆச்சரியமா தான் பார்க்க வேண்டியது. அது மட்டும் இல்லாம ரொக்கமா வந்து 2500 ரூபாய் பணமும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. 2500 ரூபாய்க்கு வந்து பரிசு பொருள் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. மசாலா பொருட்கள் எல்லாம் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பார்க்க போகும்போது என்னங்க அது, நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்குமா இல்ல வேறு நாட்டுக்கு போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கு. அள்ளி அள்ளி வீசுறத பார்த்தாக்க ரெண்டு பேருமே போட்டி. இப்ப தவெகவோட நிலைப்பாடு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும். சார் அவர் எதுவுமே வந்து யாருக்கும் இலவசம் கிடையாது, எல்லாருக்கும் படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கப்படும், வேற வேற டீலிங் எல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நேர்மையான ஆட்சி நடக்கப்படும், ஊழல் இருக்காது, கரப்ஷன் கனெக்ஷன் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் எடப்பாடி திரு பழனிசாமி சொன்னது போல 2500 ரூபாய் பரிசு பொருளுங்கிறது பெரிய பொருள் தான். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து இலவச அந்த வேட்டி சேலைங்கிறது கதர் ஆயில 40 ரூபா 50 ரூபாய்க்கு அவங்க வாங்கி வித்துட்டு போயிடுறாங்க. அதன் அடிப்படையில வந்து இந்த 2500 ரூபாய் பணமும் பட்டு புடவைங்கிறது வந்து பெரிய ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு பெருகுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். ஏதோ அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க, தமிழ் மக்களுக்கு நம்ம சொந்தங்களுக்கு வந்து சொல்லி நம்ம சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணணுமா இல்லையா, அதுக்காக இந்த செலிப்ரேட் போட்டிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்த எபிசோட்ல சூடா படபடன்னு வெடியா வெடிச்சு உங்ககிட்ட நான் வந்து செய்திகளை சொல்றேன். நன்றி.